ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 20/8/1971. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மிக உயர்ந்த ஆசனம் மற்றும் கிரீடம். இன்று பட்டியின் இந்த குரு டபுள் பட்டி செய்வதற்காக வந்திருக்கிறாங்க. டபுள் பட்டி என்பது எது? டபுள் பட்டியினுடைய ரகசியத்தை புரிஞ்சிருக்கீங்களா? மதுபனே பட்டி தான். ஆனால் மதுபன் பட்டியின் உள்ளேயும் விசேஷமாக பட்டியில் இன்னும் மீதம் இருக்கும் தன்னுடைய இந்த சமஸ்காரங்களை பஸ்பம் செய்வதற்காக வந்திருக்கீங்க. அப்படி டபுள் பட்டியின் ஃபோர்ஸ் கூட, அதாவது சக்தி கூட அதிகரிக்குது இல்லையா? ஏன்னா கோர்ஸ், அதாவது பாடம் கிடைக்குது. ஒன்று பொதுவானது, இன்னொன்று தனிப்பட்டது. இரண்டு கோர்ஸ் இருக்கிற காரணத்தினால இரட்டை ஃபோர்ஸ் அதிகமாகுது. ஆகையினால எப்படி இரட்டை ஃபோர்ஸ் அதிகமாகுதோ அப்படியே எப்பொழுதும் தன்னை இரட்டை கிரீடம் அணிந்தவராக புரிந்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா இந்த இரட்டை கோர்ஸ் எப்பொழுதும் ஃபோர்ஸில் இருக்கும். இரட்டை கிரீடம் எது? இப்பொழுது இரட்டை கிரீடம் அணிந்தவர்களாக இருக்கீங்களா அல்லது எதிர்காலத்தில் ஆவீங்களா? இப்பொழுது இருக்கும் இரட்டை கிரீடம் எது? ஒன்று லைட், அதாவது ஒளி, அதாவது தூய்மையினுடைய அடையாளத்தினுடையது. மற்றும் இன்னொன்று சங்கமயுகத்தில் கிடைக்கும் அனைத்து பிராப்திகளினால் ஏற்படும் அந்த சக்தி மூலமாகத்தான் பொறுப்புகளை தாரணை செய்ய முடியும். அப்படி ஒளியினுடைய கிரீடமும் இருக்குது மற்றும் சக்தியினுடையதும் இருக்குது. தூய்மையினுடையது மற்றும் சக்தியினுடையது. இதுவே இரட்டை கிரீடத்தை நிரந்தரமாக அணிந்திருக்கிறவங்க. சொல்லுங்க, இந்த இரட்டை ஃபோர்ஸ் எப்பொழுதுமே நிலைத்திருக்க முடியாதா? இரண்டுமே அவசியம். மேலும் இரண்டும் எப்பொழுதும் நிலைத்திருப்பதனால எப்பொழுதும் சக்திசாலியான சொரூபம் தென்படும். சேவையில் வெற்றியை அடைவதற்காகவும் இந்த இரண்டு கிரீடம் அவசியமாக இருக்குது. பின்பு எவ்வளவுக்கு எவ்வளவு வரிசைக்கிரமமாக ஒவ்வொருத்தவங்களும் தாரணை செய்கிறாங்களோ அதனுடைய பிரகாரம் சொரூபத்தில் வெற்றி மற்றும் தன்னுடைய முயற்சியில் வெற்றியை அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆகையினால இரட்டை கிரீடமும் தேவையாக இருக்குது. மேலும் இரட்டை ஆசனமும் தேவையாக இருக்குது. இரட்டை ஆசனம் எது? ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்களுடைய பதிலை சொல்கிறாங்க. ஒன்று பாப்தாதானுடைய இதயம் அப்படிங்கிற அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பராக ஆகிறது. அனைத்தையும் விட உயர்ந்த ஆசனமோ பாப்தாதாவினுடைய இதய சிம்மாசனதாரியாக ஆகிறது.
கூடவே இந்த ஆசனத்தில் அமர்ந்திருப்பதற்காக ஆடாத அசையாத ஒரே சீரான நிலையின், அதாவது ஸ்திதி, அந்த நிலையினுடைய ஆசனமும் தேவையாக இருக்குது. ஒருவேளை இந்த ஸ்திதியினுடைய ஆசனத்தில் நிலைச்சிருக்க முடியல அப்படின்னா பாப்தாதனுடைய இதயம் அப்படிங்கிற சிம்மாசனத்தில் நிலைச்சிருக்க முடியாது. ஆகையினால இந்த ஆடாத அசையாத ஒரே சீரான நிலையினுடைய ஆசனம் மிக அவசியமாக இருக்குது. இந்த ஆசனத்தை விட்டு அடிக்கடி மேலே கீழே சென்றுடுறாங்க. அழியாத ஆசனதாரியாக ஆகாததின் காரணமாக இந்த ஒரே சீரான நிலையின் ஆசனத்திலும் நிலைச்சிருக்க முடியல. ஆகவே தன்னுடைய இந்த இரு புருவ மத்தியின் ஆசனத்தில் அகால மூர்த்தியாக ஆகி நிலைச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரே சீரான நிலை அப்படிங்கிற ஆசனத்திலும் மற்றும் பாப்தாதாவின் இதய சிம்மாசனத்திலும் அமர முடியும். ஆகவே இரட்டை கிரீடம் அணிந்தவராகவும் இருக்கீங்க, இரட்டை ஆசனத்தில் அமர்ந்திருப்பவராகவும் இருக்கீங்க. மேலும் என்ன ஞானம் கிடைச்சிட்ருக்குதோ அந்த ஞானத்தில் முக்கியமாக இரண்டு விஷயங்கள் இருக்குது. அந்த இரண்டு விஷயங்கள் எது? முக்கியமாக இரண்டு விஷயங்களினுடைய ஞானமும் கிடைக்குது இல்லையா? தந்தை மற்றும் ஆஸ்தி அப்படின்னு சொல்லலாம். மேலும் படைப்பவர் மற்றும் படைப்பு அப்படின்னு சொல்லலாம். படைப்பில் முழு ஞானமும் வந்துடுது. ஆகையினால இந்த இரண்டு முக்கியமான விஷயங்களில் ஞானம் நிறைந்தவராக இருக்கிறாங்கன்னா பவர்ஃபுல் ஆக முடியும், அதாவது சக்தி நிறைந்தவராக ஆக முடியும். ஒருவேளை யாராவது படைப்பின் ஞானத்தில் முழுமையான ஞானம் நிறைந்தவராக இல்லை, பலகீனமாக இருக்கிறாங்கன்னா நிலை மேலே கீழே தடுமாறும். படைப்பின் முழு ஞானத்தையும் தெரிஞ்சிருக்கணும். தெரிந்து கொள்வது என்பது கேட்பதை மட்டும் குறிப்பிடுவது கிடையாது. தெரிந்து கொள்வது அப்படின்னா ஏற்றுக்கொள்வது மற்றும் அதன்படி நடப்பது. தெரிந்து கொள்வது என்றால் ஏற்றுக்கொள்வது மற்றும் அதன்படி நடப்பது. யார் தெரிஞ்சிருக்கிறாங்க? ஏற்றுக்கொண்டிருக்கிறார், மேலும் நடந்து கொண்டும் இருக்கிறார். அவங்கள தான் ஞானம் நிறைந்தவர் அப்படின்னு சொல்கிறது. யார் தெரிஞ்சிருக்கிறாங்களோ, ஏற்றிட்டு இருக்கிறாங்களோ, மேலும் நடந்துக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்கள தான் ஞானம் நிறைந்தவர்கள்னு சொல்ல முடியும். ஒருவேளை ஏற்றுக்கிறாங்க ஆனால் நடப்பது இல்லை அப்படின்னா ஞானம் நிறைந்தவர் மற்றும் ஞானம் சொரூபமானவங்கன்னு சொல்ல முடியாது. நடப்பது அப்படின்னா ஏற்றுக்கொள்வது என்றால் சொரூபமாகுது. நடப்பது ஏற்றுக்கொள்வது அப்படின்னா சொரூபமாகுது. படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானத்தில் ஏதாவது குறை இருந்துடும் காரணத்தினால முயற்சி செய்கிறதுல குறை ஏற்பட்டுடுது. ஆகினால் இந்த முழு ஞானத்தின் இந்த இரண்டு விஷயங்களை கவனத்தில் வச்சு நடந்துக்குங்க, நல்லது. இதுவும் ஞானத்துக்கானது. அதே மாதிரி இரட்டை காரியத்திலும் இருக்கணும். இந்த இரட்டை காரியம் எது? இந்த இரண்டினுடைய எண்ணிக்கையிலேயே சொல்லிகிட்ருக்கோம்.
இரண்டு காரியங்களை சொல்லுங்க. முழு நாளிலும் உங்களுடைய இரண்டு காரியம் நடந்துட்டுருக்குது. முக்கிய காரியமே விநாசம் மற்றும் ஸ்தாபனையினுடையது. கொஞ்சம் விநாசம் செய்யணும் மற்றும் கொஞ்சம் படைப்பை படைக்கணும். படைப்பை அனைத்து விதத்திலும் படைக்கிறீங்க. ஒன்று சேவை மூலமாக தன்னுடைய ராஜ்யத்தை படைச்சிட்ருக்கீங்க மற்றும் இரண்டாவது புத்தியில் சுத்தமான எண்ணங்களின் படைப்பை செய்யணும் மற்றும் வீணான எண்ணங்கள் மற்றும் தீய எண்ணங்களை அழிப்பதின் விதியையும் நீங்கள் தெரிஞ்சிட்ருக்கீங்க. படைப்பை மனம் மூலமாகவும் மேலும் வார்த்தைகள் மூலமாகவும் இரண்டு விதமான படைப்பை படைக்கிறீங்க. இந்த மாதிரி இரட்டை காரியம் செய்கிறீங்க. இதே காரியத்தில் முழு நாளும் மும்மரமாக இருந்தீங்க அப்படின்னா ஒரே சீரான நிலை இருக்க முடியாதா? ஒரே சீரான நிலை இருப்பது இல்லை. அதுக்கு காரணம் படைப்பை படைக்க தெரிவதில்லை மற்றும் விநாசம் செய்ய தெரியல. இரண்டு காரியத்திலும் குறை இருக்கிற காரணத்தினால ஒரே சீரான நிலை நிலைத்திருக்க முடியல. ஆகினால இரட்டை காரியத்தில் இருக்கணும். இந்த இரட்டை காரியமும் எப்பொழுது பொசிஷனில், அதாவது பதவியில் இருப்பீங்களோ அப்போ தான் செய்ய முடியும். இரட்டை பொசிஷன் எது? இந்த சமயத்திற்கானதை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். தேவதை அப்படிங்கிற அந்த பொசிஷனை விட இந்த சமயத்தின் இறை பொசிஷன் தான் உயர்ந்தது. அப்படி ஒன்று இறைவனுடைய குழந்தைகள் அப்படிங்கிற பொசிஷன், பிரம்மா குமார் குமாரிகள் அப்படிங்கிறது, இது சாக்கார பொசிஷன். மற்றும் இரண்டாவது நிராகார பொசிஷன். நம்ம அனைத்து ஆத்மாக்களை விட ஹீரோ பாகத்தை செய்யும் ஆத்மாக்கள் மற்றும் சிரேஷ்ட ஆத்மாக்கள் மற்றும் இன்னும் ஒரு பொசிஷன் ஈஸ்வரிய குழந்தை பிரம்மா குமார் குமாரி அப்படிங்கிறது. இந்த இரண்டு பொசிஷனும் நினைவில் இருக்குதுன்னா காரியம் மற்றும் எண்ணம் இரண்டுமே உயர்ந்ததாக ஆகிடும். உயர்ந்த ஆத்மா மற்றும் ஹீரோ அப்படின்னு புரிந்துக்கிறதுனால ஈஸ்வரிய மரியாதைகள் மற்றும் பிராமண குலத்தின் மரியாதைகளுக்கு விரோதமான எந்த ஒரு காரியமும் செய்ய மாட்டீங்க. ஆகையினால இந்த இரண்டு பொசிஷனும் நினைவில் இருக்குது அப்படின்னா மாயாவினுடைய எதிர்ப்பு முடிவடைஞ்சிடும். ஆகையினால இரட்டை பொசிஷனையும் எப்போதும் நினைவில் வைங்க. நல்லது. அடுத்து இரட்டை குறிக்கோள் எது? யார் இரட்டை போதை உடையவராக இருக்கிறாங்களோ அவங்க தான் இரட்டை குறிக்கோள் உடையவராக இருப்பாங்க. ஒன்று நிராகாரி நிலை, எப்பொழுதும் தன்னை நிராகார தேசத்தில் வசிக்கிறவங்க அப்படின்னு புரிந்துக்கிறது மற்றும் நிராகார நிலையில் நிலைச்சிருப்பது. சாக்காரத்தில் இருந்துக்கிட்டே தன்னை நிராகாரி அப்படின்னு புரிந்துக்கிட்டு நடந்து செல்றது.
ஒன்று சோல் கான்ஷியஸ், அதாவது ஆத்மா அபிமானி ஆவதற்கான குறிக்கோள், மற்றும் இன்னொன்று நிர்விகாரி நிலை. அதில் மனதளவில் கூட விகாரமற்ற நிலையை உருவாக்க வேண்டி இருக்குது. அப்படி ஒன்று நிராகார நிலை, இன்னொன்று சாக்கார நிலை. அப்படி நிராகாரி மற்றும் நிர்விகாரி இவை இரண்டு குறிக்கோள்கள். முழு நாளும் யோகி மற்றும் தூய்மை ஆவதற்கான முயற்சி செய்கிறீங்க இல்லையா? எதுவரை முழுமையாக ஆத்மா அபிமானியாக ஆகவில்லையோ அதுவரை விகாரமற்றவராகவும் ஆக முடியாது. எதுவரை முழுமையாக ஆத்மா அபிமானியாக ஆகவில்லையோ அதுவரை விகாரமற்றவராகவும் ஆக முடியாது. இப்படி நிர்விகார நிலையினுடைய குறிக்கோள் மற்றும் நிராகார நிலையின் குறிக்கோள் இவற்றையே பரிஸ்தா அப்படின்னு சொல்லலாம், கர்மாதித் நிலை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எப்போ எந்த ஒரு தூய்மையின்மை, அதாவது ஐந்து தத்துவங்களுடைய கவர்ச்சியும் கவராமல் இருக்குதோ அப்போதான் பரிஸ்தாவாக ஆக முடியும். சிறிது மனதின் எண்ணத்தில் கூட தூய்மையின்மை என்பது இல்லாமல் இருக்குதோ அப்போதான் பரிஸ்தா நிலையில் நிலைச்சிருக்க முடியும். அப்படி இந்த இரண்டு குறிக்கோளையும் நினைவில் வைக்க வேண்டும். மேலும் டபுள் பிராப்தி எது? அதீந்திரிய சுகத்தினுடைய பிராப்தி, அதில் அமைதி மற்றும் குஷி அடங்கி இருக்குது. இது சங்கமயுகத்தினுடைய ஆஸ்தி. இப்போ என்ன பிராப்தி இருக்குதோ அது ஒரு பொழுதும் பிராப்தியாக கிடைக்காது. இதுவோ தந்தை மற்றும் ஆஸ்தி எனும் இரட்டை பிராப்தி. தந்தையினுடைய பிராப்தியையும் முழு கல்பத்திலும் செய்ய முடியாது. மேலும் தந்தை மூலமாக இப்பொழுது என்ன ஆஸ்தி கிடைக்குதோ அதுவும் முழு கல்பத்தில் இப்பொழுதுதான் கிடைக்குது, பின்பு ஒரு பொழுதும் கிடைக்காது. இந்த நேரத்து பிராப்தியான அதீந்திரிய சுகம் மற்றும் முழு ஞானம் பின்னால் ஒரு பொழுதும் கிடைக்க முடியாது. ஆகவே இரட்டை பிராப்தியை இரண்டு வார்த்தையில் கூறுவதானால் தந்தை மற்றும் ஆஸ்தி. இதில் ஞானமும் வந்துடுது, அதீந்திரிய சுகமும் வந்துடுது, ஆன்மீக குஷியும் வந்துடுது, மேலும் ஆன்மீக சக்தியும் வந்துடுது. ஆகவே இதுதான் இரட்டை பிராப்தி. புரிந்ததா? இந்த அனைத்து இரண்டு இரண்டு விஷயங்களை இப்பொழுது தாரணை செய்கிறீர்களோ எப்பொழுது, அப்பொழுதுதான் தன்னை இணைந்திருப்பவராக, அதாவது கம்பைண்டாக உணர முடியும். ஒரு தந்தை மற்றும் நான் என்று இணைந்த ரூபமாக நினைப்பதனால இந்த அனைத்து இரண்டு விஷயங்களை சுலபமாக தாரணை செய்ய முடியும். பட்டியில் வந்திருக்கீங்க இல்லையா? ஆகையினால இந்த அனைத்து என்னென்ன இரண்டு இரண்டு விஷயங்கள் கூறினோமோ அவற்றை பட்டியில் நல்ல முறையில் நினைவு சொரூபமாக ஆகி செல்லணும். வெறும் கேட்டுவிட்டு மட்டும் செல்ல வேண்டாம். அதிகமாக கேட்டு இருக்கிறோம். கேட்பது அப்படின்னா ஏற்றுக்கொள்வது மற்றும் அப்படி நடப்பது என்றால் சொரூபமாவது.
ஞானியாக இருக்கீங்க, ஆனால் ஞான சொரூபமாகி செல்லணும். யோகியாக இருக்கீங்க, ஆனால் யோக யுக்தி யுக்தியாக செல்லணும். தபஸ்வி குமாராக இருக்கீங்க, ஆனால் தியாக மூர்த்தியாகவும் ஆகிடணும். தியாக மூர்த்தி இல்லாமல் தபஸ்வி மூர்த்தி ஆக முடியாது. ஆகையினால தபஸ்வியாக இருக்கிறீங்க, ஆனால் கூடவே தியாக மூர்த்தியாகவும் ஆகணும். பிரம்மா குமாரராக இருக்கீங்க, ஆனால் பிரம்மா குமார் மற்றும் பிராமணர்களுடைய குல மரியாதைகளை தெரிந்து மரியாதா புருஷோத்தமாக ஆகி செல்லணும். அதே அளவு மரியாதா புருஷோத்தமனாக வேண்டும். உங்களுடைய ஒவ்வொரு எண்ணமும் வாயுமண்டலத்தில் பிரபாவத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லாக ஆகி செல்லணும். பவர் இருக்குது, ஆனால் பவர்ஃபுல் ஆகி செல்லணும். யார் ஃபுல்லாக இருக்கிறாங்களோ அவங்க ஒரு பொழுதும் ஃபெயில் ஆகிறது கிடையாது. ஃபுல்லினுடைய அடையாளம் ஒன்றோ ஃபீல் செய்ய மாட்டாங்க, இன்னொன்றோ ஃபெயில் ஆக மாட்டாங்க. மேலும் ஃப்ளா இருக்காது, அதாவது குறை இருக்காது. ஆகவே ஃபுல்லாகி செல்லணும். அதற்காக தான் பட்டிக்கு வந்திருக்கீங்க. என்ன கற்றுக்கொள்ளணும்? நிறைய பாடங்கள் படிச்சிருக்கீங்க. இத்தனை பாடங்களை நடைமுறையில் படித்து செல்லணும். நடைமுறை நடவடிக்கைகள் பாடமாகிவிடும் அளவு உறுதியாக்கி செல்லணும். ஒரு பாடம் வாயினால் படிப்பது, இன்னொன்று கற்றுக் கொடுப்பது. வாயினால் படிப்பிக்கப்படுது, செயல் மூலம் கற்றுக் கொடுக்கப்படுது. அப்படி ஒவ்வொரு நடத்தையும் ஒவ்வொரு பாடமாகி விடட்டும். அந்த மாதிரி பாடம் படிப்பதனால முன்னேற்றத்தை அடையிறீங்க இல்லையா? இவ்வாறாக நீங்கள் அனைவரும் ஒவ்வொரு செயல் மூலம் அந்த மாதிரி பாடத்தை அனைவருக்கும் படிப்பிக்கவும் கற்றுக் கொடுக்கவும் வேண்டும். அவங்க அதனால் முன்னேற்றத்தை அடைந்து கொண்டே இருக்கட்டும். படிக்கவும் வேணும், மேலும் படிப்பிக்கவும் வேண்டும். 7 நாள் பாடத்தை அனைவரும் படித்தாகிவிட்டது இல்லையா? ஒரு வார கோர்ஸ் என்ன செய்திருக்கீங்களோ அதை ஃபோர்ஸ்ஃபுல்லாக செய்தீர்களா அல்லது கோர்ஸ் மட்டும் செய்தீர்களா? கோர்ஸினுடைய அர்த்தமே தன்னுள் ஃபோர்ஸை நிரப்புவது. ஒருவேளை ஃபோர்ஸை நிரப்பலாம் அப்படின்னா கோர்ஸ் என்று என்ன செஞ்சீங்க? பலமற்ற ஆத்மாவிலிருந்து சக்திசாலியான ஆத்மா ஆவதற்காக கோர்ஸ் சேவிக்கப்படுது அப்படின்னா, ஒருவேளை கோர்ஸினுடைய ஃபோர்ஸ் இல்லை அப்படின்னா அது கோர்ஸாக ஆகுமா? ஆகையினால இப்பொழுது ஃபோர்ஸ்ஃபுல் கோர்ஸ் செய்வதற்காக வந்திருக்கீங்க இல்லையா? இரட்டை திலகம் அணிந்தவராகவும் ஆகணும். இரட்டை திலகம் என்பது எது? தினந்தோறும் தன்னுடைய திலகத்தை பார்க்குறீங்களா? அமிர்த வேளையில் எப்பொழுது ஞான குளியல் செய்கிறீங்களோ அப்பொழுது திலகமும் இடுறீங்களா? ஆத்ம நினைவு அல்லது சொரூபத்தின் திலகமோ ஏற்கனவே இருக்குது.
மற்றொன்று நிச்சயத்தினுடைய திலகம். ஒன்றோ ஆத்மீக நிலையினுடைய திலகம் மற்றும் இன்னொன்று நாம் வெற்றி அடையும் ரத்தனங்கள் என்பது. ஒவ்வொரு எண்ணம் ஒவ்வொரு அடியில் வெற்றி நிரம்பி இருக்கட்டும். இந்த வெற்றியினுடைய திலகம் விக்டரி. எனவே உங்களுடைய திலகம் வெற்றிக்கான மற்றும் வெற்றி ரூபத்தினுடையது. இந்த இரட்டை திலகம் எப்பொழுதும் நினைவில் இருக்கட்டும். நினைவு அப்படின்னா திலகம் இட்டவராவது, நினைவு என்றால் திலகம் இட்டவராக ஆவது. அப்படி இரட்டை திலகத்தை ஒருபொழுதும் மறக்கக்கூடாது. நான் வெற்றி அடைந்தவன் அப்படிங்கிற அந்த நினைவில் இருப்பதனால ஒரு பொழுதும் விதவிதமான சூழ்நிலைகள் உங்களை அசைக்க முடியாது. வெற்றி ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டது. தற்சமயம் தன்னுடைய நிலை மேலே கீழே ஆடிக்கொண்டிருக்கிற காரணத்தினால அடைய போகும் வெற்றியும் ஆடிக்கொண்டிருப்பதாக தென்படுது. ஆனால் வெற்றி ஒவ்வொரு காரியத்திலும் கண்டிப்பாக அடங்கியிருக்குது. எப்படி ஏதாவது சீதோஷ்ண நிலை மோசமாக இருக்குது அப்படின்னா அதன் காரணமாக தொலைக்காட்சியில் காட்சி தெளிவாக தெரியறது கிடையாது. அதே மாதிரி தன்னுடைய நிலையில் ஆட்டம் இருக்கிற காரணத்தினால வெற்றியை தெளிவாக அனுபவம் செய்ய முடியல. இதற்கான காரணம் என்ன? தன்னுடைய நிலையில் ஆட்டம் இருப்பதனால தெளிவானதும் கூட தெளிவற்றதாக ஆகிடுது. குழப்பத்தின் காரணமாக தெளிவானவராக ஆக முடியல. ஆகையினால தன்னுடைய நிலையில் ஆட்டம் இல்லாமல் இருந்தால் நினைவு தெளிவாக இருக்கும். அது சீதோஷ்ணத்தினுடைய தெளிவு மற்றும் இது நினைவினுடைய தெளிவு. ஒருவேளை நினைவு தெளிவாக இருக்குது அப்படின்னா வெற்றியும் தெளிவான ரூபத்தில் தென்படும். ஒருவேளை நினைவு தெளிவாக இல்லை அப்படின்னா, தன் மேலே முழுமையான கவனம் இல்லை அப்படின்னா, கவனக்குறைவு இருக்கிற காரணத்தினால ரிசல்ட்டும் முழுமையாக தென்படுறது இல்லை. எப்படி தன்மேல் கவனம் வைப்பீங்களோ அந்த அளவு தெளிவாக இருப்பீங்க. மேலும் அந்த அளவே தன்னுடைய முயற்சியில் மற்றும் சேவையில் வெற்றி தெளிவானதாக மற்றும் அருகாமையில் தென்படும். இல்லை அப்படின்னா தெளிவாகவும் தென்படுறதில்லை, அருகாமையிலும் தென்படுறதில்லை. தொலைக்காட்சியில் தூரத்து காட்சிகள் அருகிலும் மற்றும் தெளிவானதாகவும் தெரியுது இல்லையா? அதே மாதிரி ஒரே சீரான மனநிலை இருக்கிற காரணத்தினால, கவனம் மற்றும் தெளிவு இருக்கிற காரணத்தினால வெற்றி அருகில் மற்றும் தெளிவாக தென்படும். புரிந்ததா? ஒருவேளை இரண்டிலும் ஏதாவது ஒன்றின் குறை இருந்தால் கூட வெற்றியை அனுபவம் செய்ய மாட்டீங்க. பின்பு குழப்பம் அடைவீங்க. பிறகு பலகீனமான வார்த்தையாகிய என்ன செய்வது, இது எப்படி நடக்கும் போன்ற வார்த்தைகள் வெளியாகுது. ஆகையினால் இரண்டு விஷயங்களையும் தாரணை செய்து சென்றீங்க அப்படின்னா வெற்றி மூர்த்தியாக ஆயிடுவீங்க. கழுத்தினுடைய மாலை எவ்வளோ அருகில் இருக்குதோ அதே போல் வெற்றியும் மிக அருகில் வந்துடும். இதனால் வெற்றியும் கழுத்தின் மாலையாக ஆகிடும். நல்லது. வரதானம். விசேஷம் என்ற வார்த்தையின் நினைவு மூலமாக சம்பூர்ண நிலையின் இலக்கை அடையக்கூடிய சுய மாற்றம் செய்பவர் ஆகுக.
விசேஷம் என்ற வார்த்தையின் நினைவின் மூலமாக சம்பூர்ண நிலையின் இலக்கை அடையக்கூடிய சுய மாற்றம் செய்பவர் ஆகுக. நான் விசேஷ ஆத்மா, விசேஷ காரியம் செய்யும் பொறுப்பில் இருக்கிறேன், மேலும் விசேஷத்தை காண்பிக்கக்கூடியவன் அப்படிங்கிற நினைவு எப்பொழுதும் இருக்கணும். இந்த விசேஷம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை விசேஷமாக நினைவில் வச்சுக்கணும். பேசுவதும் விசேஷம், பார்ப்பதும் விசேஷம், செய்வதும் விசேஷம், யோசிப்பதும் விசேஷம். ஒவ்வொரு விஷயத்தில் இந்த விசேஷம் கொண்டு வர்றதுனால சுலபமாக சுய மாற்றத்தினால உலக மாற்றம் செய்பவராக ஆகிடுறீங்க. மேலும் சம்பூர்ண நிலையை அடையணும் அப்படிங்கிற லட்சியம் இருக்குதோ அந்த லட்சியத்தையும் சுலபமாக அடைஞ்சிருவீங்க. ஸ்லோகன்: தடைகளை கண்டு பயப்படுவதற்கு பதிலாக அதை சோதனைத்தாள் என்று புரிந்து கடந்து செல்லுங்க. தடைகளை கண்டு பயப்படுவதற்கு பதிலாக அதனை சோதனைத்தாள் என்று புரிந்து கடந்து செல்லுங்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.